நண்பர்களே வணக்கம். நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து மிக்சடாக ஒரு கலெக்ஷன் வந்து பார்க்குறோம். அதையும் பார்த்தாம அதில் ஒன்று ரெண்டு பொருள் தான் இருக்குது. அதில் பார்த்திங்கன்னா நம்ம stock clear sale அப்படிங்கிறக்காக ஒரு ஒரு பொருள் இருக்கிறத வந்து அப்படியே நம்ம அதே ப்ரைஸ்க்கே நம்ம வந்து கொடுத்துட்றோம். வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கோங்க. ஏன்னா ஒன்று ரெண்டு இருக்கிறத நம்ம stock clear சேலில் கொடுக்குறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இந்த ஐம்பொன் வளையல் வந்து நம்மக்கிட்ட சாரி ஐம்பொன் காப்பு வந்து நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. இந்த காப்பு வந்து என்னென்ன டிசைன் இருக்குது அப்படின்னு உங்களுக்கு வரிசையாக நான் எடுத்து காட்டுறேன். இதில் என்ன காப்பு எடுத்தாலும் இந்த ஐம்பொன் காப்பில் எந்த காப்பு எடுத்தாலுமே 350 ரூபாய்க்கே கொடுக்குறோம். நம்ம 350க்கே இந்த ஐம்பொன் காப்பு வந்து நம்ம கொடுக்குறோம். ஃபஸ்ட்டு நம்ம காமிக்கிற காப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஓம் அந்த மாதிரி இருக்கும். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா பட்டை அடித்து அதில் நடுவில் பார்த்தீங்கன்னா குங்குமம் மாதிரி அந்த பொட்டு மாதிரி வச்சுருக்கோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 350 ரூபா. அடுத்து பாருங்கள், வெறும் பால் காப்பு. ரெண்டு பக்கம் பார்த்தீங்கன்னாலும் இந்த மாதிரி பால் இருக்க மாதிரி இருக்கும். இந்த பால் காப்பு இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாலும் 350 ரூபாய்க்கு தான் நம்ம கொடுக்குறோம். 350க்கு சூப்பரான ஐம்பொன் காப்பு. இப்போ பாருங்கள் இந்த சிவன் நந்தி காப்பு. இந்த சிவன் நந்தி காப்புலேயே நம்மக்கிட்ட வேறு டிசைன்லாம் இருக்குது. அது இப்போ நம்மக்கிட்ட ஸ்டாக் இல்லை. இப்போதைக்கு இதுதான் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 350 ரூபாய்க்கே நம்ம வந்து கொடுக்குறோம். சரிங்களா? எப்படி இருக்குன்னு பாருங்கள், சிவன் நந்தியும் இருக்கிற மாதிரி இந்த காப்பு. அடுத்து பார்த்தீங்கன்னா உடுக்க வச்சுருக்கிற இந்த காப்பு. இந்த காப்போட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாலும் 350 ரூபா தான். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் பாருங்கள் சூலாயுதமும் இந்த பக்கம் உத்தராட்சி இருக்க மாதிரி இருக்கும். அதுவும் 350 ரூபா தான். அப்புறம் இப்போ காமிக்கிற இந்த பட்டை வச்சுருக்கிறது ஒரு பக்கம் பால் வச்சுருக்கிற இந்த ஐம்பொன் காப்பு இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாலும் வெறும் 350 ரூபாய்க்கே நம்ம வந்து கொடுக்குறோம். அடுத்து பாருங்கள் யானை காப்பு. இந்த யானை பார்த்தீங்கன்னா தும்பிக்கை தூக்குன மாதிரி இருக்கும். நல்லா உங்களுக்கு தெளிவாக காட்டுறேன் பாருங்கள். இந்த பக்கம் காட்டுறேன், பின்னாடி திருப்பியும் காட்டுறேன் பாருங்கள். எந்த பக்கம் பார்த்தாலுமே ஒரே மாதிரி இருக்கும் இந்த யானை தும்பிக்கை தூக்குற மாதிரி. இந்த காப்போட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாலும் 350 ரூபாய்க்கே நம்ம கொடுக்குறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா சிங்க காப்பு. சிங்கம் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். நல்லா சூப்பராக ஃபினிஷிங் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். நம்ம கையில் போட போட இன்னும் வந்து நம்ம நல்லா பாலிஷ் கிடைக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாலும் வெறும் 350 ரூபாய்க்கே நம்ம வந்து கொடுக்குறோம். இன்றைக்கி காப்பு என்னென்ன டிசைன் இருக்குது அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு காமிச்சிருக்கிறேன். வேணுங்கிறவங்க வாங்கிக்கோங்க. ஒரு காப்போட ப்ரைஸ் வந்து 350 ரூபா. எந்த காப்பு வேணாலும் வாங்கிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா மெட்டி. இந்த மெட்டி பார்த்தீங்கன்னா ஓப்பன் மெட்டி. ஏன்னா விரல் வந்து ஒருத்தவங்களுக்கு பெருசாக இருக்கும், சிறுசாக இருக்கும். அதுக்காக அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்காக இந்த மாதிரி ஓப்பன் மெட்டியாகவே நம்ம கொடுத்துருக்கோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 100 ருபீஸ், 100 ரூபாய்க்கே நம்ம வந்து கொடுக்குறோம். சரிங்களா? அப்புறம் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம தம்ப்ளைனில் பார்த்துருங்க பவள மோதிரம் சொல்லி அந்த பவள மோதிரம் தான் இந்த மோதிரம். இந்த மோதிரத்தோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 100 ருபீஸு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பராக இருக்கும். எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஐம்பொன் மோதிரம் தான் இதுவும். மெட்டி காமிச்சிருந்தேன் பார்த்தீங்கன்னா அதுவும் ஐம்பொன் மெட்டி தான். சரிங்களா? இந்த மோதிரம்லாம் பார்த்தீங்கன்னா அப்போ எல்லாருமே இதை வந்து ஒரு ஃபேமஸாக வந்து போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து அதை வந்து நம்ம வந்து இதில் கொண்டு வந்திருக்கிறோம் ஐம்பொனில். சரிங்களா? அடுத்து பாருங்கள் ருத்ராஜ். இந்த ருத்ராஜியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 250 ரூபா. நல்லா பாருங்கள், மேலே பார்த்தீங்கன்னா ஐம்பொனில் வந்து நம்ம கட்டியிருக்கிறோம். இந்த பக்கம் பாருங்கள் சிவன் நந்தி இருக்கிற மாதிரியும், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த இலை இருக்கிற மாதிரியும் நம்ம வந்து அந்த ரெண்டு பக்கமும் கப்பு வச்சு கட்டியிருக்கிறோம். உத்ராட்சையை 5 முகம் உத்ராட்சை, இது 5 முக உத்ராட்சையை கட்டியிருக்கிறோம். 250 ரூபா தான். ரெண்டே ரெண்டு பீஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. யாருக்கு வேணுமோ அவங்க வந்து சீக்கிரம் புக் பண்ணி வாங்கிக்கோங்க. மேலே இருக்க நம்பர் தான் நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர், ஃபோன் பண்ணுற நம்பர் எல்லாமே. நீங்கள் எது வேணாலும் மேலே இருக்க ஃபோன் நம்பர் கான்டாக்ட் பண்ணி கூட நீங்கள் இந்த உத்ராட்சை வாங்கிக்கலாம். ரெண்டே ரெண்டு மட்டும்தான் இப்பொழுதைக்கு நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. சரிங்களா? சரி நண்பர்களே, அடுத்து பார்த்தீங்கன்னா ஐம்பொன் வளையல். இந்த ஐம்பொன் வளையல் பார்த்தீங்கன்னா ரெண்டு டிசைன் இப்பொழுதைக்கு நம்மக்கிட்ட 2க்கு 4, 2க்கு 6, 2க்கு 8, 2க்கு 10ன்னு வந்து சைஸ் வந்து அவைலபிள் இருக்குது. ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா வெறும் 200 தான். நீங்கள் சைஸ் சொல்லியே வாங்கிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா இந்த மில்லர் வளையல். அடுத்து பாருங்கள் டைமண்ட் வளையல், அது காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஒரு ரெண்டு ரெண்டு பீஸாகவே எடுத்து காட்டுறேன் பாருங்களேன். அப்படி மொத்தமாக பார்த்தா உங்களுக்கு தெரியாதுன்னு தெரியல, இருங்க கொஞ்சத்தை வச்சுட்டு உங்களுக்கு கொஞ்சம் காட்டுறேன். அதில் தெளிவாக தெரியுதான்னு பாருங்கள். இல்லைன்னா அதுலேயும் பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு ஒரு ஜோடி மட்டும் தனியாக கூட எடுத்து அப்படியே காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. டைமண்ட் வளையல், இந்த டைமண்ட் வளையல் பார்த்தீங்கன்னா செம்ம சூப்பராக இருக்கும். எல்லாருமே இதை வந்து விரும்பி வாங்கியிருந்தீங்க. கொஞ்சம் ஸ்டாக் நின்றுருந்துச்சு, இப்போ மறுபடியும் கொண்டு வந்திருக்கிறோம். இதுலேயும் பார்த்தீங்கன்னாலும் 2க்கு 4, 2க்கு 6, 2க்கு 8, 2க்கு 10, 4 சைஸ் அவைலபிள் இருக்குது. சைஸ் சொல்லி வாங்கிக்கலாம். ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா 200 ருபீஸ்க்கே நம்ம வந்து கொடுக்குறோம். அப்புறம் பாருங்கள் இந்த முகப்பு வச்சுருக்க இந்த செயின், இந்த முகப்பு வச்சுருக்க செயினோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 350 ரூபா தான். இந்த சுருள் முகப்பு மேலே பார்த்தீங்கன்னா பாக்ஸ் செயினில் வந்து ஜாயினில் இருக்குது. இந்த சுருள் முகப்பு இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 350க்கே கொடுக்குறோம், 350 ரூபாய்க்கு கொடுக்குறோம். ஒரே ஒரு பீஸ் மட்டும்தான் அதில் இருக்குது. இது பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு பீஸ் தான் அவைலபிள் இருக்குது. இதுவும் அதனால் 350 ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம். நம்மக்கிட்ட ரெண்டே ரெண்டு பீஸ் முகப்பு செயின் மட்டும் அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். அதே பாக்ஸ் செயினில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு முகப்பு எதுவுமே இல்லாமல் 30 இன்ச்சஸ் வந்து அவைலபிள் இருக்குது. 30 இன்ச்சஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 300 ருபீஸ் வரும். வெறும் 300 ரூபாய்க்கே நம்ம வந்து கொடுக்குறோம். சரிங்களா? சரி நண்பர்களே, நம்ம வந்து காப்பு எல்லாமே பார்த்தாச்சு. அடுத்து இது பாருங்களேன், இந்த மாட்டல். இந்த மாட்டல் வந்து பார்த்தீங்கன்னா சுத்து மாட்டல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சுத்து மாட்டல் இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 100 ருபீஸ்க்கே நம்ம வந்து கொடுக்குறோம். வெறும் 100 ரூபாய்க்கே ஒரு ஜோடி வந்து 100 ரூபாய்க்கே கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். இந்த சுத்து மாட்டல் கம்மல் போட்டு காதில் வந்து அப்படி சுற்றுற மாதிரி மாட்டல் இது. இதோட ப்ரைஸ் சொல்லியிருந்தேன் வெறும் 100 ருபீஸ்ன்ட்டு. அடுத்து பாருங்கள் இந்த பிரேஸ்லெட், லேடிஸ் பிரேஸ்லெட் இது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வளையம் போட்டு அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கும். இந்த பக்கம் எஸ்கோக்கி இருக்கும். நம்ம எஸ்கோக்கியில் வந்து இந்த வளையத்தை வந்து நம்ம கைக்கு பத்துற மாதிரி நம்ம வந்து இந்த வளையத்தை வந்து ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 100 ருபீஸ் தான். இதில் பார்த்தீங்கன்னா வெறும் மூணே மூணு பீஸ் மட்டும்தான் இப்போ நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. இது வந்து நிறைய பீஸ் கொண்டு வந்திருந்தோம், எல்லாமே சேல்ஸ் ஆயிடுச்சு. இந்த 3 பீஸ் மட்டும் இப்போதைக்கு நம்மக்கிட்ட ஸ்டாக்கில் இருக்குது. வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். நல்லா பால் பார்த்தீங்கன்னா மேலே பார்த்தீங்கன்னா பெரிய பால் வந்து அப்படியே கரவாக வந்து போகிற மாதிரி இருக்கும். கைக்கு வந்து போடும்போது பார்த்தீங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். மூணே மூணு பீஸ் மட்டும்தான் இப்போதைக்கு நம்மக்கிட்ட இருக்குது. ஒரு பீஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 100 ருபீஸ்க்கு நம்ம கொடுக்குறோம். 3 பேத்துக்கு தான். வேணுங்கிறவங்க கொஞ்சம் சீக்கிரம் புக் பண்ணி வாங்கிக்கோங்க. சரிங்களா? சரி நண்பர்களே, அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த சிவப்பு கலர் வச்சுருக்கிற இந்த டாலர் எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். சிவப்பு கலர் பாசியில் வந்து இந்த டாலர் ஜாயின் பண்ணியிருக்கோம். இந்த டைம் இந்த மோதிரத்தோட கொடுத்துருக்குறோம். இந்த மோதிரத்தோட மேட்சிங் பண்ணியிருக்கிறோம். எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். மோதிரமும் இதில் வந்து நம்ம சேர்த்து கொடுத்துட்றோம். இந்த பாசிக்கு மேட்சிங்காக இருக்கட்டும் அப்படிங்கிறக்காக. டாலர் கையில் எடுத்து உங்களுக்கு பக்கத்தில் வச்சு காட்டுறோம் பாருங்கள். டாலர் வந்து சூப்பராக இருக்கும், ஃபினிஷிங் அருமையாக இருக்கும். அதை வந்து நம்ம இந்த பாசியில் நம்ம தொங்க விட்டுருக்கும் போது டாலர் வந்து இன்னும் நம்ம கழுத்து ஒட்டி போட்டிருக்கும் போது இன்னும் வந்து ஒரு அருமையாக இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு பீஸ் மட்டும்தான் இப்போ நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 500 ரூவா வரும், 500 ருபீஸு. இதோட சேர்த்து அந்த மோதிரமும் சேர்ந்து வந்துடும். இந்த டைம் வந்து நம்ம மோதிரத்தோட ஒரு மோதிரமும் வச்சு கொடுத்துருக்கோம். நம்ம போன டைம் வெறும் டாலர், வெறும் அந்த பாசியும் டாலர் மட்டுமே 500 கொடுத்துருந்தோம். இந்த டைம் பார்த்திங்கன்னா இந்த மோதிரமும் சேர்த்தே நம்ம வந்து கொடுக்குறோம். கையில் வச்சு காட்டுறோம் பாருங்கள், உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்கள். சூப்பராக இருக்கும். இதோட ஃபினிஷிங் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் அருமையாக இருக்கும். இதோட இந்த காம்போவை வந்து கொடுத்துருக்கோம். இந்த மோதிரத்தோட வெறும் 500க்கே கொடுத்துருக்குறோம். வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கோங்க. ஒரே ஒரு பீஸ் மட்டும்தான் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. சரிங்களா? சரி நண்பர்களே, அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த வாத்து வச்சுருக்கிற டாலர் செயின், அதுக்கு மேட்சிங்காக பார்த்தீங்கன்னா வாத்து வச்சுருக்கிற கம்மல், அதுவும் வந்து நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 900 ரூவா வரும். வெறும் 900 ரூபாய்க்கே நம்ம வந்து கொடுக்குறோம். இந்த வாத்து கம்மலோட நம்ம வந்து கொடுக்குறோம். அதுக்கு மேட்சிங்கை பாருங்கள், டாலரும் பாருங்கள், வாத்து டைப்லேயே இருக்கும். சரிங்களா? செயினும் பாருங்கள், அந்த ரெட்டலை மின்னி செயினில் வந்து நம்ம வந்து கொடுத்துருக்குறோம். சூப்பராக இருக்கும். எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். வெறும் 900 ருபீஸ்க்கு நம்ம வந்து கொடுக்குறோம். சரிங்களா? 900 ருபீஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு காம்போ வந்து கொடுத்துருக்குறோம். வாத்து கம்மலும் எப்படி இருக்குது பாருங்கள். கம்மல், டாலரு, செயின் எல்லாம் சேர்த்து வெறும் 900க்கு நம்ம வந்து கொடுத்துருக்குறோம். வேணுங்கிறவங்க கொஞ்சம் சீக்கிரம் புக் பண்ணி வாங்கிக்கோங்க. இதுவும் பார்த்தீங்கன்னாலும் ஒரே ஒரு பீஸ் மட்டும்தான், அந்த டாலர் இருக்கிறதுனால ஒரே ஒரு பீஸ் மட்டும்தான், அதாவது ஒரே ஒரு காம்போ மட்டும்தான் ஒரு ஆளுக்கு மட்டும்தான் கொடுக்குறோம். யாருக்கு வேணுமோ அவங்க வந்து கொஞ்சம் சீக்கிரம் புக் பண்ணி வாங்கிக்கோங்க. வெறும் 900 900 ரூபாய்க்கு கொடுக்குறோம். சரிங்களா நண்பர்களே? சரி நண்பர்களே, இன்றைக்கி கலெக்ஷன் எல்லாமே காமிச்சிருக்கேன். ஸ்டாக் கிளியர் ஒரு ஒரு பொருள் இருக்கிறது எல்லாமே சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. அதில் வந்து உங்களுக்கு என்ன பொருள் வேணுமோ அதை வந்து நீங்கள் மேலே இருக்க நம்பர் தான் நம்ம வாட்ஸ்அப் நம்பரு. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி வாங்கிக்கலாம். வாட்ஸ்அப் பண்ண தெரியாதவங்க கால் பண்ணி புக் பண்ணி கூட வாங்கிக்கலாம். சரிங்களா? அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி நண்பர்களே, வணக்கம்.